ஒரே பாய்ச்சலில் இரையை கொல்லும் ஜாகுவார்களின் தனித்துவ பண்புகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஜாகுவார் என்ற வார்த்தை யாகுவார் என்ற பழங்குடி வார்த்தையில இருந்து வந்ததாம். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா ஒரே பாய்ச்சல்ல பாய்ந்து கொள்பவன் என்ற அர்த்தமாம். உலகில் வந்து சுமார் 1,73,000 ஜாகுவார்கள் இருக்கிறதாம். இவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பூனை இனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறதாம். இவை அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டவைன்னு சொல்லலாம். வெப்பமண்டல மலைக்காடுகள், புல்வெளிகள் மற்றது புதற்காடுகள்லையும் வாழ்கிறது. இவை மிகவும் சக்தி வாய்ந்த விலங்குகள்னு சொல்லலாம். ஆண் ஜாகுவார்கள் வந்து 100 முதல் 250 பவுண்டுகள் வரை எடை இருக்குமாம். இதனுடைய வால் வந்து தவிர்த்து 5 முதல் 6 அடி நீளம் வரை இருக்குமாம். அதாவது ஒவ்வொரு ஜாகுவார்களின் உடலில் வந்து இருக்கக்கூடிய புள்ளிகள், வரிகள் வடிவமும் மனித ஒரு கைரேகையை போலவே தனித்துவமானது. ஜாகுவார்கள் மாமிச உண்ணிகள், பாலூட்டிகள், பறவைகள், ஆமை, ஊர்வன மற்றது மீன்களை வந்து உள்ளடக்கிய பல வகையான உணவுகளை வந்து கொண்ட ஒரு சந்தர்ப்பவாத ஒரு வேட்டையாடிகளாக வந்து இருக்கிறதா. இதனால் மலைக்காடுகள் முதல் புல்வெளிகள் வரை வந்து பல்வேறு வாழ்விடங்களில் இவற்றால் வாழ முடிகிறதா. மான் மற்றது அனகொண்டாக்கள் உட்பட வந்து பல்வேறு வகையான விலங்குகளை வந்து தனித்துவமான முறையில் இவை வந்து வேட்டையாடுகிறதா. இவை வந்து சிறந்த நீச்சல் வீரர்கள், ஈரமான சூழல்ல வாழக்கூடிய திறமை பெற்றவை. அதாவது பார்த்தீங்கன்னா ஏரிகள், பெரிய ஆறுகள் மற்றது ஈர நிலங்கள்ல வந்து நன்றாக நீந்தும் திறன் பெற்றவையாகவும் இருக்கிறதா. பெரும்பாலும் நீச்சல் மூலமே தங்களுடைய இரையை வந்து வேட்டையாடுகிறதா. இவற்றின் ஒரு வலிமையான கால்கள் மற்றது மிதக்கும் உடல்கள் நீர் மற்றது நிலம் இரண்டிலையும் வந்து திறமையாக வந்து செல்ல அனுமதிக்கிறதுனே சொல்லலாம். இவை பெரும்பாலும் மறைந்த நிலையில பதுங்கி இருந்து தான் இரையை தாக்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறதாம். அது மட்டுமில்லாமல் ஜாகுவார்கள் பொதுவாக தனித்து வாழும் விலங்குகள்னு சொல்லலாம். இனச்சேர்க்கைக்கு மட்டுமே ஒன்று சேரும். அந்தி வேளையிலையும் இரவு நேரத்திலேயும் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். இவற்றின் வந்து சக்தி வாய்ந்த உடல் கட்டமைப்பு மரங்கள்ல வந்து ஏறவும் நீந்தவும் நீண்ட தூரம் தாண்டி குதிக்கவும் அனுமதிக்கின்றது. இவற்றின் வலிமையான மூட்டுக்கள் மற்றது தசைகள் வேட்டையாடும் நுட்பங்களை வந்து ஆதரிக்கிறதுன்னே சொல்லலாம். ஜாகுவார் குட்டி போடும் அவை வந்து ரொட்டியின் எடையை போல வந்து சிறிதாக இருக்கும். ஆனால் நம்ப முடியாத அளவு அவை வந்து விரைவிலேயே வந்து வளருமாம். பல பூர்வீக அமெரிக்க கலாச்சாரங்களை பார்த்தீங்கன்னா ஜாகுவார்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறதாம். இவை வலிமையின் சக்தி வாய்ந்த சின்னங்களாக கருதப்படுகிறதாம். பாதாள உலகத்தின் பாதுகாவலராக கூட இது கருதப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கா முழுவதும் பல்வேறு தொன்மங்கள், கலை மற்றது நாட்டுப்புற கதைகளில் வந்து முக்கிய இடம் பிடித்திருக்கிறதாம்.
காடுகள் அழிப்பு, வேட்டையாடுவது, வாழ்விட இழப்பு, மரங்களை வெட்டுவது போன்ற காரணங்களால் தான் ஜாகுவார்களின் எண்ணிக்கை வந்து குறைந்து வருகிறதாம். ஒரு காலத்தில் ஜாகுவார் அமெரிக்கா வந்து மெக்சிகோ எல்லை வரை வந்து சுற்றி திரிந்ததாம். ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஜாகுவார்கள் அமேசான் நதிப்படுக்கையில் மட்டும்தான் காணப்படுகிறதாம். ஜாகுவார்கள் பெரும்பாலும் சிறுத்தைகள் என்று தவறாக கருதப்படுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இரண்டுமே வேறு வேறு. ஜாகுவார்களின் உடல் பழுப்பு ஆரஞ்சு மற்றது கருப்பு நிற புள்ளிகள் இருக்கும். அவை வந்து ரோஜாக்கள் போன்ற வடிவத்தில் இருக்கிறதால ரொசெட்டுகள் என்று அழைக்கப்படுகிறதாம். இந்த புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தைகளுக்கு இல்லைன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.